ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் சந்தியா ராகம் சீரியலோட ரிவ்யூ பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சீனு விட்டு தான் காமிக்கிறாங்க. அந்த லெட்டரை வந்து எப்படியாச்சும் ரகுராம் பார்க்கணுங்கிறதுக்காக மணி வந்து அவங்க கணக்கு நோட் புக்கில் வச்சுருப்பாங்க. ஸோ அவங்களும் கணக்கு பார்க்கும்போது உடனே லெட்டர் கீழே விழுந்து பறந்து ஒரு வழியாக வந்து பத்மா கைக்கு வந்துடுது. ஐயோ, இவகள் இவளோட கைக்கு போனால் கண்டிப்பாக இவ எல்லாத்தையும் மறைச்சிருவாளே அப்படின்னு மணி வந்து யோசிக்கிறாங்க. பத்மா வந்து லெட்டரை படித்து பார்த்துட்டு உடனே பார்வதி கிட்ட கொடுக்குறாங்க. பார்வதியை படித்து பார்த்துட்டு ரெண்டு பேரும் வெளியில வராங்க. அப்போ மணியும் பின்னாடி வந்து என்ன பண்ணிட்டு இருக்க, ஆமா அந்த லெட்டர்ல என்ன இருக்கு அப்படின்னு ஒன்றும் தெரியாத மாதிரி கேட்டதும், ஆ உங்க புள்ள பண்ண காரியத்தை நீங்களே படிச்சு பாருங்க அப்படின்னு பத்மா சொன்னதும், அதை எழுத வச்சதே நான் தானே அப்படின்னுட்டு, என்ன பத்மா இப்ப என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதே சரியா அந்த இடத்துக்கு சிவா வந்ததும் லெட்டர் கொடுத்து படிக்க சொல்றாங்க. இதை படிச்சு சிவா அதிர்ச்சி ஆறாங்க. என்னக்கா இது, இவன் இப்படி பண்ணிட்டு போயிட்டான், அதான்டா எனக்கு பயமா இருக்கு, ஏற்கனவே அண்ணனுக்கு உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி நிலைமையில இந்த விஷயத்த அவர்கிட்ட சொன்னா பாவம் அவரு ரொம்ப வருத்தப்படுவாரு, இப்ப என்ன தாண்டா பண்றது அப்படின்னு சொல்லி எல்லாரும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. சரி கவலைப்படாதீங்க, நான் எப்படியாச்சும் போய் சீனுவை கூட்டிட்டு வரேன், நான் சீனுவை தான் கூட்ட போயிருக்கேன், சீனு படிப்பு சம்பந்தமா வெளியூர் போயிருக்கான்னு ஏதாச்சும் சொல்லி சமாளிச்சிருங்க அப்படின்னுட்டு சிவா அங்கிருந்து போனது. என்ன இது, எல்லாருக்கும் தெரிஞ்சு ஊடி வெடிக்கும்னு பார்த்தா இவ்வளோ சாதாரணமா முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் நம்ம மணி வந்து யோசிக்கிறாங்க. இங்க பாருங்க, இந்த விஷயத்தை பற்றி வீட்டில் இருக்கிற யார்கிட்டயாச்சும் மூச்சு கூட நீங்க விடக்கூடாது, அப்படி விட்டீங்கன்னா அவ்வளோதான்ங்கிற மாதிரி பத்மா வந்து திட்டிட்டுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம சீனு நேரா அந்த மாயா நம்ம மாயா எல்லாரும் போயிருக்கிற அந்த இடத்துக்கே வந்து மாயா கூட தனியாக வந்து பேசிட்டு இருக்காங்க. இங்கே பாரு மாயா, நான் ஒரு முடிவோடு தான் வந்திருக்கேன், நம்ம காதல் விஷயத்த லெட்டர் மூலமாக எழுதி வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன். இங்கே பாரு, நான் ஒன்று மட்டும் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோ, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னது பைத்தியமாடா, என்ன நடந்தாலும் நான் உன்னை கல்யாணம் பண்ண மாட்டேன் அப்படின்னு மாயா வந்து பிடிவாதமாக பேசிட்டு இருக்காங்க. உடனே நம்ம சீனு வந்து இங்கே பாரு, இன்னைக்கு இந்த ஊரில் மலை கோயில் ஒன்று இருக்குல்ல, அதனால நாளைக்கு காலையில் எட்டு மணிக்கெல்லாம் நான் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பேன், நீ அந்த கோவிலுக்கு வர வந்தீங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம், ஒரு வேளை நீ வராமல் விட்டுன்னு வச்சுக்கியா அடுத்த நொடியே நான் உயிரோட இருக்க மாட்டேன் அப்படின்னு சீனு சொன்னதும் மாயா வந்து அதிர்ச்சி ஆறாங்க. என்ன சீனு மிரட்டுறியா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. மிரட்டல மாயா, இதான் உண்மை, நீ இல்லாத வாழ்க்கையை நான் வாழ விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு சீனு அங்கிருந்து போயிடுறாங்க. மாயா ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டே வராங்க. உடனே நான் வந்து என்னாச்சு மாயா, ஆமா என்னவா மாமா வந்திருக்கிற அப்படின்னு கேட்டதும் உடனே நடந்த விஷயத்த மாயா தானா கிட்ட சொல்றாங்க. இது கிட்ட தானா அதிர்ச்சி ஆறாங்க.
என்ன மாயா இப்படி பண்ணுது மாமா? கண்டிப்பா மாமா சொன்னது பண்ணியே ஆகும் மாயா. நீ மாமாவை சாதாரணமா நினைக்காத. ஒரு முடிவு எடுத்துச்சுன்னு சொன்னா அதை நடத்தி முடிக்காம அது ஓயாது. எனக்கு என்னமோ அது சொன்ன மாதிரி தற்கொலை பண்ணிடுமோன்னு பயமா இருக்கு மாயா. இது பாரு, நீ யாருக்காகவும் உன் காதலை விட்டு கொடுக்க வேணாம். பேசாம நீ சீனு மாமாவை கல்யாணம் பண்ணிடு, நான் உனக்கு ஆதரவா இருக்கா அப்படின்னு தனா சொன்னது. என்ன தனா, நீ ஏன் மாமா வயிற்றுல பிறந்துட்டு இப்படி பேசிட்டு இருக்க? பெரியப்பா வயிற்றுல பிறந்துட்டு இங்க பாரு, தயவு செய்து என்னை குழப்பாது தனா அப்படின்னு மாயா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுவுறாங்க. இந்த பக்கம் சிவா வந்து ஒரு ஃபோன் எடுத்து என்ன பண்றாங்கன்னா நேராக வீட்டுக்கே ஃபோன் பண்றாங்க. அப்போ ஜானகி ஃபோனை எடுத்ததும், தம்பி என்ன ஆச்சு தம்பி, சீனு எங்க இருக்கான்னு பார்த்துட்டீங்களா அப்படின்னு கேட்டதும், இங்க பாருங்க சீனு வந்து எங்க போயிருக்கான் தெரியுமா, மாயாவை தேடிட்டான் அப்படின்னதும் நம்ம ஜானகி அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன சொல்றீங்க தம்பி? ஆமா, சீனு வந்து மாயாவை தான் கல்யாணம் பண்ண கோவில முடிவெடுத்திருக்கான் அப்படின்னதும், ஏற்கனவே மாயாவும் சீனும் தான் காதலிச்சு கல்யாணம் பண்ண போயிருக்காங்க அப்படின்னு நம்ம சிவா வந்து ஜானகிக்கு தெரியாதுன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. இது கேட்டு ஜானகி, இது எல்லாமே எனக்கு தெரியும் தம்பி, ஆனா இன்னைக்கு சீனு வந்து இப்படி பண்ணியிருக்கானே, நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னதும், என்ன என்ன அண்ணி சொல்றீங்க, அப்ப நான் உங்களுக்கு முன்கூட்டியே தெரியுமா சீனு மாயா காதல் அப்படின்னதும் உடனே நடந்த விஷயத்தை ஜானகி சொன்னதும் சிவா வந்து ஆடி போயிடுறாங்க. இப்போ எப்படியாச்சும் மாயாவை வந்து கல்யாணம் பண்ணணும்னு தான் சீனு ஒரு முடிவோட போயிருக்கானே, நான் எப்படியாச்சும் அவனை கூட்டிட்டு வரணும், இப்போ என்ன அண்ணி பண்றது அப்படின்னதும் உடனே ஜானகி கிடந்து தவிக்கிறாங்க. இப்போ எப்படியாச்சும் அந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணும் தம்பி, இந்த விஷயம் மட்டும் உங்க அண்ணனுக்கு தெரிஞ்சா அவர் உயிரையே விட்டுருவாரு அப்படின்னதும், சரி நீ நான் இப்போ அங்கதான் கிளம்பிட்டு இருக்கேன், நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிவா அங்கிருந்து போனதும் ஜானகி வந்து பதட்டமா இருக்காங்க. அப்ப பத்மா வந்து சொன்னேன்ல சொன்னல அண்ணி, இப்ப பாத்தீங்களா கடைசியில எது வரைக்கும் வந்து முடிச்சிருக்குன்னு இதான் சொன்னேன், மாயாவை வீட்டை விட்டே அனுப்புங்கன்னு. ஆனா அண்ணன் என்னன்னா சொந்த புள்ளையாவே தத்தெடுத்து வந்துட்டாரு. போச்சு நீ போச்சு, அவ அம்மா பண்ண தப்பதான் அவளும் பண்ண போறா அப்படின்னது போதும் பத்மா, இங்க பாரு இங்க பாரு, உன் பிள்ளைய தேடிட்டு போனது ஒன்றும் மாயா கிடையாது, சீனு தான் மாயாவை தேடி போயிருக்கான். சீனு வேணும்னா கல்யாணம் பண்ண சொல்லலாம், ஆனா கண்டிப்பா மாயா கடைசி வரைக்கும் சீனுவை கல்யாணம் பண்ண மாட்டா. ஏன்னா மாயாவை பத்தி எனக்கு தெரியும், மாயாவை தெரியாம பேசிட்டு இருக்காத அப்படின்னு ஜானகி வந்து சத்தம் போடுறாங்க. பாத்தீங்களா, நேற்று வந்து தங்கச்சி பொண்ணுக்காக இத்தனை வருஷமா வளர்த்த சீனுவை வந்து தூக்கி எறிஞ்சு பேசுறாங்க. இவங்க இப்படி பேசுவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலக்கா அப்படின்னு பார்வதி பத்மாவை அந்த இடத்துல ஏட்டி விட்டுட்டு இருக்காங்க. இந்த விஷயம் சாருவுக்கு மட்டும் தெரிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பா சாரு உடைஞ்சு போயிடுவா பார்வதி. இப்போதைக்கு இந்த விஷயம் சாருவுக்கு தெரிய வேணாங்கிற மாதிரி பத்மா வந்து பார்வதி கிட்ட சொல்றாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ரகுராம் வந்து என்ன ஜானகி சாயங்காலம் ஆக போகுது, இப்போ வரைக்கும் சீனுவை காணோம், அம்மா சீனுவுக்கு போயிருக்கான் அப்படின்னதும் உடனே ஜானகி வந்து பயத்துப்படுறாங்க. அப்போ பத்மா வந்து அண்ணன் ஏதோ படிப்பு சம்பந்தமா ஏதோ முக்கியமான வேலையுமாமா, அதான் வெளியூர் போயிருக்கானே, நாளைக்கு காலையில வந்துருவாங்கிற மாதிரி என்னன்னு சொல்லி பத்மா ரகுராம வந்து சமாளிச்சிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா அன்னைக்கு ஒரு வழியா வந்து சிவா வந்து மாயாத்தானா இருக்கிற அந்த இடத்துக்கு போய் மாயாத்தானாவை மீட் பண்ணி நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னதும் மாயாவும் சீனு தங்கிட்ட பேசின எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. இது கேட்டு நம்ம சிவா அதிர்ச்சி ஆகிறாங்க. என்னம்மா மாயா இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கான், நீங்க ரெண்டு பேரும் தான் காதலிச்சேங்கிற விஷயத்த ஏமா எங்ககிட்ட சொல்லலை? இங்க பாருங்க சித்தப்பா, இந்த கல்யாணமே நடக்காது, கண்டிப்பா சாருவுக்கு சீனுக்கு தான் கல்யாணம் நடக்கும். ஆனா சீனு நான் எவ்வளவுதான் சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறான், எனக்கு என்ன பண்றேன்னே புரியல, நாளைக்கு காலையில வரலன்னா தற்கொலை பண்றேன்னு மிரட்டுறான் அப்படின்னதும் ஐயோ என்ன இந்த பையன் இப்படி பண்ணிட்டு இருக்கான், நேற்று வந்து நீயே எங்க குடும்பத்துக்காகவும் வாழ்க்கை தியாகம் பண்ணிட்டேன், ஆனா சீனு வந்து புரியாம பண்ணிட்டு இருக்கானேமா, இது நடக்கவே கூடாதுங்கிற மாதிரி நம்ம சிவா ஒரு பக்கம் டென்ஷன் ஆயிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா இப்போ வந்து சீனு எங்க இருக்கானுமானா கண்டுபிடிக்கிறது, கண்டுபிடிச்சாச்சும் எப்படியாச்சும் வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிடுவேன், அங்க அண்ணன் வேற அடிக்கடி சீனுவை கேட்டுட்டே இருக்காரு அப்படின்னு சிவா ஒரு பக்கம் தவிச்சிட்டு இருக்காங்க. எப்படியோ நாளைக்கு மாமா வந்து கோவிலுக்கு வரும்ல, அங்க பாத்துக்கலாம் சித்தப்பா அப்படின்னு தனாவும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க கூடவே வந்து ஸ்டே பண்ணிட்டு இருக்காங்க நம்ம சிவா. அன்னைக்கு மறுநாள் காலையில காமிக்கிறாங்க. அங்க பார்த்தோம்னா மாயா தனா வந்து பயந்துட்டு இருக்காங்க. அப்போ நம்ம தனாவும் சிவாவும் வந்து இங்க பாருமா மாயா, சீனு வந்து நீ இல்லாத வாழ்க்கைய வாழ முடியாதுங்கிற படியா தான் உன்னை கல்யாணம் பண்ற அளவுக்கு அதுவும் லெட்டர் எழுதி வச்சுட்டு தைரியமா வந்திருக்கான், அப்படி பண்ணவனால தற்கொலை பண்ண மாட்டான்னு நினைக்கிறியா அப்படின்னதும் மாயா வந்து அதிர்ச்சி ஆறாங்க. இப்ப நான் என்னதான் சித்தப்பா பண்றது, இங்க பாருமா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அதுன்னு சொல்லி சமாளிச்சு எப்படியாச்சும் நம்ம சீனுவை வீட்டுக்கு அழைச்சிட்டு போவோம், அப்போ அது உன் கையில தான் இருக்குமா, ஏதாச்சும் பொய்யாச்சும் சொல்லி அவனை காப்பாத்துமா, ஆனா உன் கல்யாணம் மட்டும் நடந்துச்சுன்னா ஆனா உயிரே விட்டுரு அப்படின்னதும் கண்டிப்பா சித்தப்பா என்னோட உயிரே போனாலும் நான் சீனுவை கல்யாணம் பண்ண மாட்டேன், நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னுட்டு மாயா என்ன பண்றாங்கன்னா மாயா சிவா தனா மூணு பேரும் கிளம்பி நேரா நம்ம சீனு இருக்கிற அந்த கோவிலுக்கு வராங்க. சித்தப்பா நீங்க இங்கே இருங்க அப்படின்னுட்டு நம்ம சிவாவையும் தனாவையும் நிக்க சொல்லிட்டு மாயா மட்டும் வராங்க. ஸோ எட்டு மணி கிட்டத்தட்ட ஆக போகுது. சீனு வந்து மாயாவை பார்த்து செம்ம ஹாப்பி ஆகுறாங்க. தெரியும் மாயா, நீ என்ன தேடி வருவன்னு தெரியும், வா மாயா நான் தாலியோட ரெடியா இருக்கேன், வா உன் கழுத்துல நான் தாலியை கட்டுறேன் அப்படின்னதும் மாயா வந்து சீனு கண்ணத்திலே அடி அடின்னு அடிக்கிறாங்க. சரி இப்போ நீ எனக்கு தாலி கட்டிட்டு போனதும் குடும்ப கௌரவம் எல்லாமே போகட்டும், நமக்கு என்ன, ஆனா பெரியப்பா இப்போதான் உயிர் தப்பி வந்திருக்காரு, அவர் உயிருக்கு ஏதாச்சும் ஆபத்தாயிடுச்சுன்னா என்ன பண்ணுவேன், இங்க பாரு என் அம்மாவால தான் எங்க தாத்தா உயிரை விட்டாரு, அதே மாதிரி பெரியப்பா உயிரை விட மாட்டாருன்னு என்ன சின்ன நிச்சயம் சொல்லுங்கிற மாதிரி மாயா வந்து செம்மையா கத்துறாங்க சீனு கிட்ட. அப்படின்னு பார்த்து சிவாவும் தனாவும் வந்துடுறாங்க. மாமா எப்படி மாமா வந்தீங்க அப்படிங்கிறது போதும் நான் நிறுத்துறா, நேற்று வந்து சின்ன பொண்ணு மாயா அவளே நம்ம குடும்பத்தை பத்தி இவ்வளோ புரிஞ்சு வச்சிருக்கான், ஆனா கூடவே இருந்துட்டு என்னடா நீ இப்படி குழி பறிச்சுட்ட அப்படின்னு சிவா வந்து ரொம்ப வேதனைப்படுறாங்க. என்னால மாயா இல்லாம வாழ முடியாது மாமா, நான் இப்பவும் சொல்றேன், இப்போ எட்டு மணி ஆக போதும், அதுக்குள்ள மாயா என்ன கல்யாணம் பண்ணிக்கணும், இல்லைன்னா கொதிச்சிடுவேன், யாரும் பக்கத்துல வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நேரா மர அடி ஓரத்துல தள்ளி நின்றுட்டு இருக்காங்க சீனு. இங்க பாரு சீனு, தப்பு பண்ணாத அப்படின்னு கெஞ்சும் போது எட்டு மணி ஆயிடுச்சு மாயா, நீ இப்ப என்ன கல்யாணம் பண்ணிப்பியா இல்லையா அப்படின்னதும் முடியாது அப்படின்னு மாயா கத்துனதும் அங்கிருந்து சீனு வந்து குதிப்பாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம், எப்படியோ சீனு வந்து காப்பாற்றப்படுவாங்க, என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்க்கலாம்.